அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் சிவன் கோயிலுக்குள்ள போகும்போது முதல்ல நுழைஞ்ச உடனே இடது பக்கத்துல பார்த்தீங்கன்னா அதிகார நந்தின்னு இருக்கும். பிறகு கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா ரிஷப வடிவத்தில் ஒரு நந்தி இருக்கும். இது என்னுடைய வரலாறு தாற்பயம் என்ன அப்படின்னு சொல்லி உங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆர்வம் இருக்கும். அதைத்தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நந்தீஸ்வரனுடைய வரலாறு. அங்கணன் கயிலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நங்குரு மரபிற்கெல்லாம் முதற்குரு நாதனாகி பங்கைய துளவம் நாறும் வேத்திர படைப்பொருத்த செங்கையம்பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி என்ற பாடலில் வந்து நந்தீஸ்வரனுடைய பெருமைகள் பூரா சொல்லப்படுகிறது. திருமந்திரத்தில் அதே மாதிரி அப்பனை நந்தியை ஆறா அமுதனை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரி சாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரி சீசன் அருள் பெறலாமே அப்படின்னு சொல்லி சொல்லுது. நீங்க எந்த வடிவத்துல வந்து நந்தீஸ்வரனை வழிபட்டாலும் அவங்களுடைய அன்புக்கு தகுந்தபடி உங்களுடைய வாழ்க்கையில வந்து அவர் வளம் கொழிக்க செய்வாரு, காப்பாத்துவாரு அப்படிங்கிறது தான் வந்து அதனுடைய தாற்பயம். அப்படிப்பட்ட நந்தீஸ்வரனுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கணும். திருக்கைலாய மலையில வந்து சிவத்தொண்டு புரிந்து வந்தார் வந்து வீத கவியருங்க வீத கவியர் என்பவர். கைலாய மலையிலேயே சிவனுக்கு அருகிலேயே சிவத்தொண்டு புரிந்து வந்தார். அப்படியே அவர் பாட்டுக்கு சிவத்தொண்டு புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா அவருக்கு ஒரு ஆசை வந்தது, சிவன்கிட்ட போய் நரகத்தை பார்க்கணும் ஐயா அப்படின்னாரு. சரி, விதி விளையாடுது இவனுக்கு அப்படின்னு சொல்லி அவரு யமனை கூப்பிட்டு இவனுக்கு நரகத்தை சுத்தி காமியா அப்படின்னாரு. யமன் வந்து அந்த வீத கவியர் அதை கூட்டிட்டு போய் நரகத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே ஒரு பெரிய கல்லு மலை. என்னையா இந்த பெரிய கல்லு மலையா இருக்குதே அப்படின்னு சொல்லி அந்த வீத கவியர் கேட்கிறாரு. நீ செஞ்ச பாவம் தான் இப்படி கல்லு மலையா வளைஞ்சி வளர்ந்து கிடக்குது அப்படிங்கிறாரு. நான் என்னங்க பாவம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீ அந்த காலத்துல சிவனடியார்களுக்கு அன்னதானம் போடும்போது அரிசியில உள்ள கல்லெல்லாம் நீக்காம கேர்லெஸ்ஸா வந்து நீ வாட்டுக்கு சோற பொங்கி போட்டிருக்க. அதனால அந்த கல்லு பூரா வந்து இப்போ நாள்தோறும் வளர்ந்து கல்லு மலையா வந்துகிட்டு இருக்கு, இன்னும் வளர்ந்துகிட்டே இருக்கும். இது உன்னுடைய பாவத்தின் சுமை அப்படிங்கிறாரு. ஐயையோ, நான் இதை சரி பண்றதுக்கு என்ன செய்யணும்? நானே வந்து மனுஷ பிறவி எடுத்து இந்த கல்லை பூராமே வந்து தின்னு என்னுடைய பாவத்தை அகற்றுறேன் அப்படின்னு சொல்லி மனதுக்குள்ள உறுதி ஏற்றுக்கொண்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி போடுறாரு. அங்க கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் வந்து அழுது புரண்டு தவியா தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட போய் கேட்கிறாரு. என்ன விஷயம்னா, எங்களுக்கு வந்து நாங்க இறந்தவுடன் நீர்க்கடன் செய்வதற்கு சற்புத்திரர்கள் இல்லை, புத்திரர்கள் இல்லாதனால இப்படி நரகத்துல வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டாங்க. பார்த்த உடனே அந்த வீத கவியருக்கு தெரிஞ்சு விட்டது, இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் தான், புத்திரர் இருந்தா அதனால கஷ்டப்படுறாங்க போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பழையபடியும் சிவனிடமே வந்துடுறாரு. சிவனிடம் வந்து எனக்கு இந்த மாதிரி என்னுடைய பாவங்களை கரைக்கிறதுக்கு, எனக்கு வந்து கல்லு மலையை கரைக்கிறதுக்கு நான் கல்லா சாப்பிட்டு அந்த கல்லு மலையை பூரா கரைக்கணும், என்னுடைய பாவத்தை கரைக்கணும், எனக்கு ஒரு சற்புத்திரன் பிறந்தா தான் வந்து என்னுடைய முன்னோர்கள்லாம் வந்து நிம்மதியடைய முடியும், அதனால எனக்கு வந்து ஒரு மனித பிறவியை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். அவருடைய கோரிக்கையை ஏற்று சிவனும் வந்து அவரை பூலோகத்துல திருவையாறுல ஒரு பிராமண குலத்துல வந்து பிறக்க வைக்கிறார். அவர் அங்க சிலாதர் அப்படிங்கிற பெயர்ல வந்து பிறக்கிறாரு. சிலாதர் அப்படிங்கிற பெயர்ல வந்து பிறக்கிறார். வீத கவியர் இப்ப சிலாதரா வந்து பூமியில இருக்காருங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க. அப்ப அவர் சித்திரவதி அப்படிங்கிற ஒரு மங்கையை மணந்து இல்லறம் நடத்தி வருகிறார். நீண்ட காலமாக அவர்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை. அவங்க உடனே வந்து சிவனுடைய வழிபாடு செய்து எப்படியாவது குழந்தை வரணும்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து வரம் வாங்குறாங்க. ரொம்ப நாளா குழந்தை பிறல, அந்த அம்மாவுக்கு வருத்தம் வந்துடுது. அப்ப அந்த அம்மா வந்து கணவன்கிட்ட கேட்கும் பொழுது, நான் வந்து கர்ப்பத்திலிருந்து வராத ஒரு குழந்தையை சிவன்கிட்ட கேட்டு வாங்கிடுறேன், வரமா வாங்கிடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த சிலாதர் சொல்றார். அப்போ வந்து சிவனிடம் வந்து பயங்கரமா வந்து பக்தி செலுத்துறாரு, தவம் செய்யறாரு. சிவன் வந்து வந்து நீங்க சைலமலையில போய் புத்திரகாமேஷ்டியாக செய்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே சைலமலைக்கு வந்து புத்திரகாமாஷ்டியாக செய்யறதுக்கு அந்த இடத்த வந்து பொன்னாலான கலப்பையை கொண்டு உழுகுறார். உழுகும் பொழுது ஒரு தங்க பெட்டி கிடைக்குது. அந்த தங்கப்பெட்டி எடுத்த உடனே மந்திர மங்கள ஒலிகள்லாம் முழங்குது, வேத மந்திரங்கள்லாம் முழங்குது. அந்த பெட்டியை திறந்து பார்த்தோம்னா அதுல வந்து ஆபரணங்களை அணிந்த ஒரு மகவு இருக்கிறது, ஆண் பிள்ளை இருக்கிறது. ஆகா, இது இறைவன் கொடுத்த பிள்ளை அல்லவா, இந்த பிள்ளை தான் நமக்குரிய பிள்ளை என்று அந்த பிள்ளைய பால் ஊட்டி சீராட்டி வளர்த்து வர்றாங்க. அதுக்கு ஏழு வயசு ஆன உடனே வந்து பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடணும்னு கொண்டாடுறாங்க. தேவர்கள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. தேவர்களை வந்து பிறந்த நாள் சொன்னா வாழ்த்துங்கன்னு சொன்னாங்கன்னா வாழ்த்த மாட்டிக்காங்க. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த குழந்தைக்கு வந்து ஆயுசு கம்மி, நாங்க தீர்க்க ஆயுசு பவான்னு சொல்லி வாழ்த்த முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இந்த வே இந்த சிலாதர் என்ன சொல்றாரு, சிலாதரும் சித்திரவதியும் நம்ம பையனுக்கு தெரியாமலே இதை வந்து காப்பாத்தி வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அது ஞான குழந்தை அல்லவா, அந்த ஞான குழந்தைக்கு வந்து அது தெரிஞ்சிருது. பெற்றோர்களே கவலைப்படாதீங்க, நான் வந்து சிவனிடம் வேண்டுதல் செய்து என்னுடைய ஆயுசை வந்து கூட்டி வேணுங்கிற வரங்கள்லாம் பெற்று விடுவேன்னு சொல்லி திருவையாறுல உள்ள அரிய அயன் குளத்துல போய் தண்ணிக்குள்ள முங்கி கடுமையான சிவந்தவம் செய்து, அந்த சிவம் தவம் செய்யும் பொழுது நீர்வாழ்ல உள்ள உயிரினங்கள்லாம் வந்து அவர் சதையை கடிச்சு ரத்தம் வந்த பிறகும் அவர் சிவயநம சிவயநம சிவயநமன்னு சொல்லி இடையறாது அந்த பஞ்சாக்கர மந்திரத்தை ஒழித்து கொண்டிருக்கிறதுனால சிவன் வந்து அவரை தூக்கி அவரை தடவி என்ன வர வேண்டும் சொல்லி அவர் உடம்பெல்லாம் சரி பண்ணிடுறாரு. அப்பதான் வந்து இவர் சொல்றாரு, இந்த ஜபேஸ்வரர் வந்து, இந்த பையன் நான் வந்து சிவ ஆகமங்கள் வேதங்கள் பூரா எனக்கு தான் நீங்க முதல்ல உபதேசம் பண்ணணும், என் வழியாதான் மற்றவங்களுக்கு போகணும் அப்படிங்கிறது ஒரு வரம் அப்படின்னு தந்தேன்ட்டார். பிறகு முனிவர்கள் கிடைக்கக்கூடிய பதினாறு பேரும் எனக்கு வேணும்னாரு, அதையும் தந்தேன் அப்படின்னு சொல்லிட்டார். பிறகு நான் ரிஷப வாகனமாக மாறி என் மேல்தான் நீங்க உலகத்தை வலம் வரணும்னாரு, அதையும் தரேன்ட்டார். அப்ப அனைத்து வரங்களையும் பெற்று அதனால நந்தீஸ்வரர்ங்கிற பட்டப்பேரையும் அன்னிலிருந்து பெற்று சிவகணங்கள் ஒருவராக ஆக்கப்பட்டார். அதனாலதான் வந்து வெளியே உள்ள நந்தி வந்து சாமி வடிவத்திலையும் உள்ளே உள்ள வந்து நம்ம ரிஷப வடிவத்திலையும் அந்த நந்தீஸ்வரர் இருக்கிறாரு. அந்த நந்தீஸ்வரரை வழிபட்டாச்சுன்னா எல்லாமே வந்து நமக்கு குறையில்லாமல் நடக்கும். பிரதோஷ காலத்துல அந்த நந்தியினுடைய அந்த தலையினுடைய மத்தியில தான் வந்து சிவன் ஆடுறதாக வந்து ஐதீகம் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கும் பிரதோஷ வேலைகள்ல அதிகமான கூட்டங்கள் வருது. அத்தகைய நந்தீஸ்வரர் வந்து தன்னுடைய காலம் முடிஞ்ச பிறகு ஆஹ் இந்த வியாக்கிரமர் வியாக்கிரபாதர் அப்படிங்கிற மகளான சுயம்பிரபையை கல்யாணம் முடிஞ்சு அவர் பழையபடியும் மனித பிறவியினுடைய காலம் முடிஞ்சதுனால சிவபெருமான் அழைத்து கொண்டு கைலாயத்திற்கே கூட்டி செல்கிறார். இதான் நந்தீஸ்வரனுடைய வரலாறு. அங்கணன் கயிலை காக்கும் அகம்படி தொழின்மை பூண்டு நம்குரு மரபிற்கெல்லாம் முதற்குரு நாதனாகி பங்கைய தொலவும் நாரும் வேத்திரப்படை பொறுத்து செங்கையம் மர்மான் நந்தி சீரடி கமலம் போற்றி என்று நந்தியை வழிபாடு செய்ய வேண்டும். திருமந்திரமும் நந்தியை வந்து சிறப்பித்துக் கூறுகிறது. அப்பனை நந்தியை ஆறா அமுதனை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே என்கிறது. இப்ப இந்த நந்தியினுடைய மூலமாக தான் வந்து சிவ தத்துவங்கள் வந்து உலகத்துக்கு சொல்லப்படுகின்றன. இந்த நந்தியிடமிருந்து நேரடியாக வந்து ஞானம் பெற்றவர்கள் எட்டு பேரு. அவர்கள் நாதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். நந்தி அருள் பெற்ற நாதரை நாடிடின் நந்திகள் நால்வர். சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவர் என்னோடு என்மரு மாமே என்கிறது அந்த திருமந்திர பாடல். அந்த எட்டு பேரும் வந்து அவற்றை வந்து ஞானத்தை பெற்று ஆளுக்கு ஒரு திசையா வந்து பரப்புனாங்க சிவ தத்துவத்தை. அதுல தென்பகுதிக்கு வந்தவர் தான் திருமூலர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நந்தி பெருமானுடைய வரலாறு இனிதே நிறைவு பெறுகிறது. அனைவரும் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அப்பனை நந்தியை ஆறா அமுதனை ஒப்பிலி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரிசாயினும் ஏத்துமின் ஏத்தினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே என்று வணங்குங்கள். அங்கணன் கைலையாக்கும் அகம்படி தொல்மை பூண்டு நம்குரு முறைப்பிற்கெல்லாம் முதற்குரு நாதனாகி பங்கையே துளவம் நாரும் வேத்திரப்படை பொறுத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.